அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று முதல் மகாளய பட்ச காலம் ஆரம்பம். 15 நாட்களும் இந்த ஒரு தானம் செய்யுங்கள், உங்கள் பரம்பரைக்கே கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு தானம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாளயபட்ச அமாவாசையாக சொல்வோம். அதற்கு முன்பாக வரக்கூடிய 14 நாட்களுமே மகாளயபட்ச காலம் நாட்களாக நம்ம சொல்லுவோம். இந்த மகாளயபட்சத்தில் வரக்கூடிய இந்த 15 நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன் இந்த நாட்களை நாம் மகாளயபட்ச காலம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, பாட்டியோட அம்மா அப்பா அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருக்கலாம், மாமா, அத்தை, பெரியம்மா, பெரியப்பா, நாம் வளர்த்த செல்ல பிராணிகள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திதியில் இறந்துருப்பாங்க. அஷ்டமி திதி, நவமி திதி, சஷ்டி திதி அப்படின்னு ஒவ்வொரு திதிகளில் அவங்க இறந்துருப்பாங்க. ஆனால் எல்லாருடைய திதியையும் நம்ம ஞாபகம் வச்சிருக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மகாளயபட்ச காலத்தில் வரக்கூடிய எல்லா திதியும் இதில் வந்துடும். இதில் ஏதோ ஒரு திதியில் தான் அவங்க இறந்துருப்பாங்க. அப்படி இந்த மகாளயபட்ச காலம் 15 நாட்களும் நாம் இந்த ஒரு தானத்தை செய்தோம் அப்படின்னா, முன்னோர்கள் சாபம், அதே மாதிரி பித்ரு தோஷங்கள் இருக்குது, முன்னோர்கள் கோபமாக இருக்கிறாங்க, முன்னோர்கள் சாபம் இருக்குது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாக்கக்கூடிய ஒரு எளிய தானத்தை தான் நான் சொல்ல போகிறேன். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகாளயபட்சம் காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பித்ரு உலகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து நம்மை ஆசீர்வாதம் செய்துவிட்டு போவதாக ஐதீகம். அந்த மகாளயபட்ச காலத்தில் தான் அவங்க வந்துட்டு போகிறதுக்கு கடவுள் அனுமதிப்பாராம். அப்படி நம்மை வந்து பார்த்து செல்லும் பொழுது, ஏற்கனவே நான் மகாளயபட்ச காலம் 15 நாட்களும் வீட்டின் நிலை வாசலில் இந்த ஒரு பொருளை வையுங்கள் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த 15 நாட்களும் நாம் செய்யக்கூடிய ஒரு தானத்தை பற்றி தான் நாம் சொல்ல போகிறோம். பொதுவாகவே இந்த முன்னோர்கள் சாபம், இதே மாதிரி பித்ரு தோஷம், இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம், திதி கடமைகளை முறையாக செய்யவில்லை அப்படி என்றால் இந்த பித்ரு தோஷம், முன்னோர்கள் சாபமெல்லாம் வந்து சேரும். இது இருக்கிறத நாம் எப்படி கண்டுபிடிப்பது? ஒரு நல்ல ஜோதிடர்கள்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே பார்த்து சொல்லிடுவாங்க.
இல்லைன்னா நாமளே எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் எந்த ஒரு சுப காரியமும் நடக்காது. அதற்கான முயற்சிகளை எடுத்தாலும் அது தடைபட்டு கொண்டே தான் இருக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் வரும். திருமணமே நடக்காது. திருமணம் நடந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. இப்படி நம்மளுடைய சந்ததிகள் வளர்வதற்கு பல முற்றுத்தடைகள் இருக்கக்கூடும். இப்படி இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக அங்கே முன்னோர்கள் சாபம், பித்ரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மகாளயபட்ச காலமாக விளங்கக்கூடிய 15 நாட்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னா அன்னதானம் செய்யணும். தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் இல்லைங்களா? அப்போது இந்த அன்னதானம் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். 15 நாட்களும் செய்யணுமா? கண்டிப்பாக செய்யணும். நம்மளை கஷ்டப்பட்டு நம்மளுடைய அப்பா அம்மாக்கள், நம்மளுடைய அம்மா வந்து தன்னுடைய உடல் நலத்தை கெடுத்து கொண்டு தன்னுயிரை உலகத்திற்கு கொண்டு வந்தவள். தந்தை மட்டும் சும்மா கிடையாது. நம்மளை கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு நம்ம கேட்டதை வாங்கி கொடுத்து நெஞ்சிலேயே சுமந்து நம்மளை வளர்த்தவர் தந்தை. இவர்களுக்காக நாம் ஒரு 15 நாட்கள் இந்த ஒரு சிறு தானத்தை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் மனமுகந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்வாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 15 நாட்களும் வரக்கூடிய திதிகளில் தான் ஏதோ ஒரு திதிகளில் அவங்க இறந்துருப்பாங்க. அப்படி அவங்க இறந்த திதி நம்மளுக்கு தெரியலை அப்படின்னா கூட நம்ம இந்த 15 நாட்களும் நம்ம தினமும் யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுங்க. ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கலவை சாதம் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எலும்புச்சம்பழ சாதம், புளியோதரை சாதம், இந்த மாதிரி தயிர் சாதம், உங்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ. அல்ல காலையில் ஒரு டிஃபன் ஒரு 4 இட்லி வாங்கி ஒருத்தர் கொடுக்குறீங்களா, கொடுங்க. இப்படி இந்த 15 நாட்களும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய முன்னோர்களே அவர்களின் ரூபத்தில் வந்து உங்ககிட்ட வாங்கி சாப்பிடுவதாகவும் ஐதீகம். அதனால் கண்டிப்பாக இந்த மகாளய பட்ச காலமாக வரக்கூடிய 15 நாட்களும் யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுங்க. எங்களால் அதுவும் முடியாதா, 15 நாட்களும் காகத்திற்கு காலையிலேயே நீங்கள் சமைச்ச பிறகு எச்சில் படாமல் ஒரு கை சாதம் வந்து நீங்கள் காகத்திற்கு வையுங்க. இப்படி ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு நீங்கள் உணவு வைத்தாலும் அதுவும் அன்னதானம் செய்த பலனையே உங்களுக்கு கொடுக்கும். அதனால் கட்டாயம் நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னதானம் இந்த மகாளயபட்ச காலமாக வரக்கூடிய 15 நாட்களும் நாம் செய்யணும். 14 நாட்கள் மகாளயபட்சம், 15வது நாள் நம்மளுக்கு அமாவாசை வந்துடும். அமாவாசை அப்படின்றதுனால முழுக்க முழுக்க நம்ம முன்னோர் வழிபாடு அன்னைய அன்றைய தினம் நாம் செய்வோம். அப்போது கண்டிப்பாக இந்த மகாலய பட்சத்தில் இந்த ஒரு அன்னதானம் செய்வதன் மூலமாக நீங்கள் திதியே கொடுக்காமல் இருந்தாலும் சரி, முன்னோர்களுக்கு முறையான தர்ப்பணம் கொடுக்காமல் இருந்தாலும் சரி, உங்களுடைய இப்போ உங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி அவங்க இறந்த திதிகள் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு மாமா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி இவ்வளோ ஏதாவது ஒருத்தர் இறந்துருந்தாலும் அதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதுக்கப்புறம் நாம் வளர்த்த செல்ல பிராணிகள், நாயாக இருக்கலாம், கிளியாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், அது வந்து இறந்து போயிருக்கும். அதுக்குமே நம்ம வந்து அந்த செல்ல பிராணிகளுக்கும் சேர்த்தே நாம் இந்த புண்ணியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த அன்னதானம் வந்து நாம் செய்கிறோம். கண்டிப்பாக எல்லாரும் செய்யக்கூடியது இந்த அன்னதானம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் இந்த 15 நாட்களும் எள்ளும் தண்ணீரும் காலையில் இறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த திதிகளில் இறந்தவங்க இந்த 14 15 திதிகளில் ஏதாவது ஒரு திதியாக தான் இருக்கும். அப்போது ஒவ்வொரு நாளும் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் போது அந்த திதிகளில் உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், உங்களுடைய முன்னோர்களாக இருக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். காலையில் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, ஒரு கருப்பு எள்ளு ஒரு டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படியே உங்களுடைய கையை இப்படி வச்சு அந்த கட்டை விரல் வழியாக எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டு அந்த தண்ணீரை ஊற்றி அப்படியே அதை இறச்சி கால்படாத இடத்துல அந்த எள்ளும் தண்ணியும் உங்கள் வீட்டு சிங்கில் கூட நீங்கள் ஊற்றிடலாம். அப்பார்ட்மெண்ட்லலாம் இருக்கிறோம், எங்களுக்கு வெளியிலலாம் வச்சு செய்கிறதற்கோ தண்ணி ஊற்றுறதுக்கோ வசதி இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டு சிங்கில் கூட செய்யலாம். 15 நாட்களும் இந்த எள்ளும் தண்ணீரும் இறைப்பது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பரம்பரைக்கே கோடி புண்ணியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். கண்டிப்பாக மகாலயபட்ச காலம் வரக்கூடிய இந்த 15 நாட்களும் நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.